அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன்.
அக்கா என்னக்கா இன்னும் யாரையுமே வீட்டுக்கு காணோம்? காலையிலே அங்கே முகூர்த்தக்காலாம் நட்டிருப்பாங்கல்ல, இன்னுமா வீட்டுக்கு வராமல் இருக்காங்க? என்ன பண்ணுறாங்க? நீ மாமாக்கு ஒரு ஃபோன் பண்ணி வர சொல்லுக்கா. நீ வேறடி, நான் உங்கள் மாமாக்கு ஃபோன் பண்ணிட்டேன், எடுக்கவே மாட்டேன்றாரு. வரட்டு இன்னைக்கு அந்த மனுஷன். நீ ஏன்டி இப்படியே நிற்கிற? போய் ஏதாச்சும் புடவை கட்டி ரெடி ஆகு போ. <laughs> அக்கா எனக்கு ரொம்ப ரொம்ப வெக்க வெக்கமாக வருதுக்கா. ஏய் லூசு, ஏதோ உண்மையாக நடக்கிற மாதிரி வெக்கம் வருதுங்கிற, நடிக்க தாண்டி போகிற. போய் முதல்ல ஒரு புடவை கட்டி ரெடி ஆகு போ. நானே நம்ம போட்ட பிளான் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இவ வேற ஒருத்தி. போடி போய் ரெடி ஆகு போ. ம் சரிக்கா. இந்த மனுஷன் வேற அங்கே என்ன பண்ணுறாரோ தெரியல. நேரம் வேற ஆயிட்டே இருக்கு, எல்லாம் தூங்க போகிற நேரம் ஆயிடுச்சு. இன்னும் அங்கே என்ன பண்ணுறாங்க? காலையிலே முகூர்த்த கால் நட்டுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வர வேண்டியது தானே. நாம் என்னைக்கெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அன்னைக்கெல்லாம் இவங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க. என்ன பண்ணுறதோ தெரியல. நாம் போட்ட பிளானு கண்டிப்பாக இன்றைக்கி சக்ஸஸ் ஆகியே ஆகணும். நாளைக்கே என் தங்கச்சிக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட மாட்டேன்.
ஏ ராணி, என்னம்மா வாசலே எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
அட வாங்க வாங்க, என்னங்க காலையிலே கிளம்பி போனீங்க, இன்னும் வரல? ஆமாம் சந்தோஷங்க, நீங்கள் மட்டும் வரீங்க, அவனை காணோம்.
சந்தோஷ்லாம் இன்னைக்கு வரமாட்டான் ராணி. அவன் கல்யாணம் முடிகிற வரையும் அங்கே எங்கள் அண்ணா வீட்டில் தான் இருக்க போகிறான். எங்கள் பெரியம்மா தான் அங்கே இருக்க சொன்னாங்களா, அதனால அவனும் அங்கே இருந்துக்கிட்டான்.
என்னங்க சொல்கிறீங்க? அவங்க தான் இருக்க சொல்கிறாங்கன்னா உங்களுக்கெல்லாம் எங்கெங்க போச்சு அறிவு? நம்ம வீட்டுக்கு வந்து இருக்கணும்னு உங்களுக்கெல்லாம் தோணாதா? எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் தானே இருப்பான், இன்னைக்கு என்ன அங்கேயே தங்கிக்கிட்டான்?
என்னடி நீலாம் ஒரு பொம்பளையாட்டம் பேசிட்டு இருக்க. இந்த வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது, கல்யாண வீடு மாதிரியா இன்னைக்கு இருந்துச்சு? நீயும் எதுவும் பண்ண மாட்ட. அவங்க எங்க பெரியம்மா தானே, அவங்க பண்றதும் உன்னால பொறுத்துக்க முடியலையோ? எங்க அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்தா அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. உனக்கு என்ன, உன்னை இஷ்டத்துக்கு உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்னு தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க. நீயும் எதுவும் பண்ண வேணாம், நீ பாட்டுக்கு இங்க சந்தோஷமா இரு. என் தம்பி கல்யாணத்தை நாங்க பண்ணிப்போம், புரியுதா? நீ இதுக்கு மேல ஏதாச்சும் பேசணும்னு வெய்யு.
என்ன இந்த மனுஷன் இப்படி பேசுகிறாரு? ஐயோ, நாமளும் தான் இன்னைக்கு எதுவுமே செய்யலை, நம்ம போட்ட பிளான் எல்லாம் சொதப்பிருமோ? ஸோ நான் நாளைக்கே என் தங்கச்சிக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோன்னு பிளான் எல்லாம் போட்டு வச்சுருந்தேனே, எல்லாம் சொதப்பிடுமோ? இதை எப்படியாச்சும் சொதப்பாமல் பார்த்துக்கணும். அவர் மனசை மாற்றியாச்சும் அவனை இங்கே வர வைக்கணும். ஏங்க இப்போ இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? நான் தானேங்க அவனுக்கு ஒரு அண்ணி, நான் தானே எல்லாம் பண்ணணும். இன்றைக்கி ஏதோ என்னால் முடியல. மூணாவது நாள் கூட முகூர்த்த கால் நடலாம் இல்லைங்க, நாலாம் நாளைக்கு கூட நான் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க அவசரப்பட்டு இன்றைக்கே பண்ணிட்டாங்க. அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? என் கொழுந்தனுக்கு கல்யாணத்துக்கு நான் எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட மாட்டேனா? அவனை போய் ஏங்க இன்றைக்கி அங்கேயே விட்டுட்டு வந்தீங்க? இங்கேயே கூட்டு வாங்க, நாமளே நம்ம வீட்டில் எல்லாம் பண்ணிக்கலாங்க.
அதெல்லாம் முடியாதுடி. நான் எங்கள் அண்ணா வீட்டுக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் ஆகியும் ஒரு வாரம் அங்கே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நானும் நாளையிலேருந்து அங்கே தான் தங்கலான் இருக்கேன். எப்படி நீ வரமாட்ட, உன் இஷ்டத்துக்கு நீ இங்கே தானே இருக்க போற, நீ இங்கேயே இரு. என் தம்பி கல்யாணம் எங்கள் பூர்வீக வீட்டில் தான் நடக்கணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். நாங்கள் அங்கே தான் இருப்போம், புரியுதா? நீயும் உன் தங்கச்சியும் வீட்டுக்குள்ளேயே இருங்க. என் புள்ளையும் இன்னைக்கு அங்கேயே தங்கிட்டா.
என்ன இந்த மனுஷன் எல்லாத்தையும் சொதப்பிட்டாரே, இவரும் நாளைக்கு அங்கேயே போய் தங்குறேங்கிறாரு. அப்புறம் நம்ம பிளானை எப்படி தான் ரெடி பண்ணுறது? எதையாச்சும் பண்ணி நாமளும் அங்கே போயிடணும். நமக்கு என்ன சொல்லியா தரவேணும், நல்லவங்களாம் நடிக்கிறதெல்லாம் நமக்கெல்லாம் கை வந்த கலை. இப்போ இந்த மனுஷன் மனசை மாற்றி நாளைக்கு இவன் போகிறப்ப நாமளும் கூடவே போயிடணும். அங்கே போயாச்சும் எப்படியாச்சும் இந்த பிளானை வந்து இது பண்ணணும். நம்ம வீட்டிலனாலும் நாங்கள் மட்டும்தான் இருப்போம். இந்த பிளானை வந்து பண்ணாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அதே அங்கே பண்ணோம்னா வீடு ஃபுல்லாக சொந்தக்காரங்க. அப்போ ஈஸியாக என் தங்கச்சி கல்யாணத்தை நடத்திடலாம். இதுதான் ரொம்ப நல்ல பிளானு. நாம் அங்கே போய் தான் எல்லாத்தையும் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணுறது? இந்த மனுஷங்கிட்ட பேசுவோம். ஏங்க சரி சரிங்க, கோவப்படாதீங்க. நான் தானே உங்கள் தம்பிக்கு அண்ணி, நானே எல்லாம் பண்ணுறேங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த கல்யாணத்தில் கலந்துக்காமல் நான் என்னங்க பண்ண போகிறேன்? ஏதோ கோவத்தில் புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிட்டேன். அதுக்காக அவர் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவர் வாழ்ந்தால் தானேங்க நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நானும் நாளைக்கு அங்கேயே வரேன். நாம் எல்லாரும் அங்கேயே இருப்போம் கல்யாணம் முடிகிற வரையும். என்னங்க சரியாங்க?
அட உண்மையாவா ராணி சொல்ற? பரவாயில்லையே, அதுக்குள்ள நீ மனசு மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சந்தோஷம். நாளைக்கே கிளம்பிடலாம் காலையில.
ஆ சரிங்க. இப்போ நைட்டே என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன், சரிங்களா? நாளைக்கு போய் ஒரு வாரம் நாமளும் அங்கேயே தங்கிடலாம்.
ம் சரிம்மா. சரி, எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
சரிங்க, போய் படுங்க. அக்கா. என்னடி? என்னக்கா இதெல்லாம்? மாமா இப்படி பண்ணியிருக்காரு, நீ எதுவுமே சண்டை போடாம இப்போ என்னன்னா அங்கே போய் நாமளும் தங்கலான்னு சொல்ற. அங்கெல்லாம் முடியாதுக்கா. என்னக்கா நினைச்சிட்டு இருக்க? அவங்கெல்லாம் யாரும் நம்ம கிட்ட நல்லா கூட பேச மாட்டாங்க. என்னக்கா? <laughs> இப்போதாண்டி நீ உன் அக்காவை நல்லா புரிஞ்சிக்கணும். இங்கே நாம் ரெண்டே பேர் இருக்கோண்டி. இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னால் கூட யாரும் நம்மளை நம்ப மாட்டாங்க. ஆனால் இதே அந்த வீட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அத்தனை பேர் முன்னாடியும் அவன் அசிங்கப்படணும்டி. அப்படி அசிங்கப்பட்டு தான் உன் கழுத்தில் அவன் தாலி கட்டணும், புரியுதா? அந்த வீடு தாண்டி கரெக்டு. என்னக்கா சொல்கிற? அதெல்லாம் கரெக்டாக வருமாக்கா? அதெல்லாம் கரெக்டாக வரும்டி. அந்த வீடு தான் கரெக்டு. கண்டிப்பாக நம்ம பிளானை சக்ஸஸ் பண்ணுறோம். அதே மணமேடையில் உனக்கும் அவனுக்கும் கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன், புரியுதா? நீ கவலைப்படாமல் போய் தூங்கு. நாளையிலேருந்து நாம் ஆரம்பிக்கலாம். சரி, நீ என்னவோ சொல்கிற. சரிக்கா.
எனக்கு வேற சந்தோஷ் ஞாபகமாகவே இருக்குது. அங்கே டெய்லி அவரை பார்த்துட்டு 2 நாள் பார்க்காம இருக்கிறதே ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் 3 நாள் அவரை பார்க்காம இருக்கணும். என்ன பண்ணலாம்? ஃபோன் பண்ணி பேசினாலும் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு. எல்லாரும் இருக்காங்க போல், ஒரே பிஸி தான்.
என்ன மேடம் சீரியஸாக திங்க் பண்ணுறான்னு தெரியலையே. நானே செவரெல்லாம் ஏறி குதிச்சு வந்திருக்கேன். பார்க்குறாளா பாரு. இருடி வரேன்.
ஆ சந்தோஷ், நீங்களா? இப்போ தாங்க உங்களை நினச்சிட்டே இருந்தேன், அதுக்குள்ளே வந்திருக்கீங்க. ஆமாம், எப்படி வந்தீங்க? வீட்டில் யாரும் பார்க்கலையா என்ன? வீட்டில் அவ்வளோ பேர் இருந்தாங்க, எப்படி மேலே வரையும் வந்தீங்க? என்னங்க நான் கேட்டுகிட்டே இருக்கேன், எதுக்கும் பதிலே சொல்ல மாட்டேன்றீங்க.
<laughs> முதல்ல அதுக்கு என்ன நீ பேச விடணும்டி. நீ பாட்டுக்கு பேசிட்டே போனா நான் எங்க பேசுறது?
சரி சரி, சொல்லுங்கள், எப்படி வந்தீங்க?
நான் காம்பவுண்டு மேலே ஏறி குதிச்சு அந்த பைப்பை பிடிச்சி மேலே ஏறி வந்தேன்.
என்னங்க இதெல்லாம்? நீங்கள் அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருந்தாவே யாரும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்படி எதுக்கு வரணும்?
தெரியலடி, ஏதோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு தெரியுமா உன்னை பார்க்காம. அதான் உன்னை பார்த்தே ஆகணும்னு தோணுச்சா, அதனால தான் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன்.
<laughs> நானும் இப்போ அதை தாங்க நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆன மாதிரியே தோணுச்சு தெரியுமா? இப்போ நானும் அதே தான் புலம்பிகிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் எங்கள் சித்தி பசங்க ஃபுல்லாக உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் தூங்குறேன்னு இப்போ தான் கீழே போனாங்க. அப்போ தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாடா குட்டிமா, நானும் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? அங்கே முகூர்த்த கால் நடுறப்ப அர்ஜுனும் அனும் ஒரே வீட்டில் இருக்காங்களா, அவங்கள பார்க்குறப்பெல்லாம் எனக்கு உன்னை பார்க்கணுன்னு தான் தோணிட்டே இருந்தது.
நிஜமாவா?
நான் ஏன்டி போய் சொல்ல போகிறேன்? அப்படி இல்லைன்னா உன்னை பார்க்க இந்த நைட் டைம் ஓடி வந்திருப்பேனா?
ஏங்க சந்தோஷமா இருக்கா? நமக்கு கல்யாணம் ஆக போதல்ல, அதை தான் கேட்டேன்.
அது எப்படிடி சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்? உன்னை 2 வருஷம் லவ் பண்ணி உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு நினச்சி பாரு. அதுவும் நம்ம வீட்டில் எல்லாரோட சம்மதத்தோட நம்ம கல்யாணம் நடக்குது, அதுவே ஒரு ஹாப்பி தானே?
<laughs> அப்புறம் அங்கே நல்லா ஜாலியாக இருக்கீங்க போலயே. அர்ஜுன் அண்ணா வீட்டிலே இருக்கீங்க, ஒரே ஜாலி தான்.
அட, அது உனக்கு எப்படி தெரியும்? நான் உன்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே.
நீங்கள் சொல்லலைன்னா என்ன, என்னோடய ஃப்ரெண்டு சொன்னா.
ஓ, மேடம் கப்ப நியூஸ் ஆல்ரெடி வந்துருச்சு போலயே.
ஆமாம், நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். உங்கள் அண்ணி ஏங்க இப்படி இருக்காங்க? என்னதான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பிடிக்கலனாலும் அதுக்குன்னு இப்படியா?
அவங்களெல்லாம் என் அண்ணின்னு சொல்றதுக்கே எனக்கு கேவலமாக இருக்கு போ. வீட்டில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போது கூடவா அவங்கெல்லாம் இப்படி இருப்பாங்க? சீ, எனக்கு ஒன்று நினச்சா மட்டும் சந்தோஷமா இருக்கு. நல்லா ஜாலியாக ஒரு வாரம் சந்தோஷமா இருக்க போறேன். அதுவும் எங்கள் லட்சுமி அண்ணி கையால் சாப்பிட போறேன். அதே நினச்சா எனக்கு சந்தோஷம்தான்.
ஓஹோ, ம், சரி சரி, நான் வந்து வச்சுக்கிறேன் உங்கள் அன்னைக்கு.
என்ன பண்ண போறீங்க மேடம்?
அதெல்லாம் நான் செய்கிறப்ப பாருங்க. ஆனால் இப்போவே சொல்லிட்டேன், உங்கள் அன்னிக்கும் எனக்கும் கண்டிப்பாக நிறைய சண்டை வரப்போகுது. அதில் எதுலேயும் நீங்கள் தலையிடக்கூடாது, புரியுதா? எதாக இருந்தாலும் நானே ஃபேஸ் பண்ணிப்பேன்.
ஓ அப்படி. இன்னொன்னும் கேட்டுக்கோ, அவங்க உன்னை ஏதாச்சும் சொன்னாங்க அப்புறம் நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன்டி. என்னால் நீ கஷ்டப்படுறதை மட்டும் தாங்கிக்கவே முடியாது பார்த்துக்கோ. உன்னை மட்டும் அவங்க எதுவும் சொல்லக்கூடாது. உன்னை ஏதாச்சும் அவங்க கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அது நீ நினச்சாலும் தடுக்க முடியாது.
<laughs> அது நடக்கிறப்ப பார்த்துக்கலாம்.
ஆமாம், வீட்டில் யாருக்கும் தெரியாமல் எப்படிங்க வந்தீங்க? அங்கே தான் நிறைய பேர் இருப்பாங்களே, கண்டுபிடிக்க மாட்டாங்க?
அதெல்லாம் சொல்லாமல் வர முடியுமா? அர்ஜுன் கிட்ட மட்டும் சொல்லிட்டு தான் வந்தேன். அவன் வேற போயிட்டு 12 மணிக்குள்ள நீ வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கான். அதான் கிளம்பணும்.
மாமா என்ன பண்ணிட்டு இருப்பாரு? தூங்கிருப்பாரோ? தூங்காமல் இருக்கணும், அப்போ தானே நான் அவரை வெளியே கூட்டிகிட்டு போக முடியும். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு இப்போ சுடிதார்லாம் போட்டு ரெடியாக இருக்கேன். எப்படியாச்சும் அவரை வெளியே கூட்டிகிட்டு போயிடணும். ஃபோன் பண்ணால் பக்கத்தில் சந்தோஷ் அண்ணா இருந்தால் எடுக்க மாட்டார். நானே போய் பார்க்குறேன். என்னது இது, மாமா இப்படி தூங்குறாரு? ஷூ கூட கழட்டாமல் தூங்கிட்டு இருக்காரு. இவரை எழுப்பலாமா? எழுப்புனா எந்திரிப்பாரான்னு தெரியலையே. மாமா மாமா மாமா, என்னது இவர் இப்படி தூங்குறாரு? நான் வெளியே போகலான்னு ஆசையாக வந்தா. மாமா எந்திரிங்க.
என்னது இது? எனக்கு அனு வாய்ஸ் மாதிரி கேட்குது.
நான் அனு தான் வந்திருக்கேன், எந்திரிங்க.
ஏய் அனு, இங்க என்னம்மா பண்ற?
எதுக்கு இப்போ இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? நான் தானே வந்திருக்கேன், வேறு யார் இருக்கா?
இல்ல நீ இங்க என்ன பண்ற? அதுவும் இந்நேரத்துக்கு வந்து நிக்கிற, என்னடி ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க வெளியே போயிட்டு வரலாம்.
என்னது வெளியே வா? எங்க? என்னாச்சு அனு? ஏதாவது திருப்பியும் உடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போகணுமா?
ஏங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரியா தெரியுது?
இல்ல நல்லா தானே இருக்க, அப்புறம் எதுக்கு வெளியே போகணும்?
அதெல்லாம் விடுங்க, சந்தோஷ் அண்ணா எங்க?
அது அனு, அவன் பிரியாவை பார்க்க போனான், இன்னும் வீட்டுக்கு வரல. அவன் அப்பவும் சொன்ன 12 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுடான்னு. இப்போ என்ன டைமு? 11 தான் ஆகுது. அவன் வந்துருவானோ?
ஓ, அப்போ சந்தோஷ் அண்ணா ரூமில் இல்லை, அப்படி தானே?
என்ன இவ ஒரு மார்க்கமா பேசுறாளே, இப்போ எதுக்கு இவ்வளோ பக்கத்துல வந்து நிற்கிறா? ஆமா அனு, அவன் பிரியாவை பார்த்துட்டு வரேன்னு போனான். யார்கிட்டயும் சொல்லிடாதானோ.
ச்சே, இதெல்லாம் நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன்? உங்கள் ஃப்ரெண்டு பார்த்தீங்கல்ல, எவ்வளோ அழகாக போயிட்டு நைட் டைமில் ரொமான்ஸ் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கு ஏன் இதெல்லாம் தோண மாட்டேங்குது?
ஏ இப்போ என்ன சொன்ன?
உண்மையாகவே உங்களுக்கு புரிஞ்சதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
அனு, உனக்கு என்னடி ஆச்சு? ஏதோ ஒரு மாதிரியா பேசுற.
அப்படியா? நான் என்ன ஒரு மாதிரி பேசுகிறேன்? நான் நார்மலாக தான் பேசுகிறேன்.
ஏய் இப்போ எதுக்குடி இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிற? நகுந்து நில்லு.
அதெல்லாம் முடியாது.
என்னாச்சு இவளுக்கு? இவ பண்றதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு முடிவோட வந்த மாதிரி தெரியுது. அனு, ஏண்டி இப்படி பண்ற? நானே கட்டுப்பாடா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ எதுக்கு என் பக்கத்துல இப்படி வந்து நிக்கிற? அதுவும் இந்த நேரத்துல எந்த பிளானோட வந்திருக்கான்னு ஒன்றும் புரியலையே. இவ இப்படிலாம் பண்ற ஆளே இல்லையே, என்னாச்சு இவளுக்கு?
என்னங்க ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? என்ன யோசிக்கிறீங்க சாரு?
அனு, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பிஹேவ் பண்ற? அதுவும் இந்நேரத்துக்கு வந்து என்ன வெளியே கூப்பிட்டுட்டு இருக்க? எங்க போகணும்? நீ எப்பவும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டியா அனு? புதுசா இருக்கு. அதுவும் இந்த டைம்ல வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து என்னாச்சு அனு?
அது ஒன்றும் இல்லை, உங்களை லவ் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் இப்படி ரெடியாகி வந்திருக்கேன். உங்களுக்கு வெளியே கூட்டிகிட்டு போய் லவ் பண்ணணும்லாம் எப்பயும் தோணுதே இல்லையா என்ன?
யாருக்கு? எனக்கு தோணுது இல்லையா? மேடம் கிட்ட தான் நான் சொன்னதில்லை. எனக்கும் ஆனால் அந்த மாதிரிலாம் கூட்டிட்டு போகணுன்னு ஆசை தான். ஆனால் இப்போ வந்திருக்கேடி.
ஏன் இப்போ வந்தால் என்ன?
இல்ல அனு, முன்னாடிலாம் நான் ஆசைப்பட்டு கூப்பிட்டுருக்கேன். அப்பெல்லாம் பகல்லையே என் கூட வெளியே வர மாட்டேன். இன்னைக்கு என்னன்னா ராத்திரி 11 மணிக்கு வந்து வெளியே போகலான்னு கூப்பிடுற. அதான் இந்த மாற்றம் எதனாலோ தெரியலையே. நீ இப்படி இருக்க மாட்டியே. அதான் எனக்கே ஒரே ஷாக்கா இருக்கு. இன்னுமே அந்த ஷாக்ல இருந்து என்னால் வெளியே வரவே முடியல அனு. நீ ஏன் இப்படி பேசுற?
நான் தான் இப்படி பேசுகிறேன். வெளியே போகலாமா?
அனு, உண்மையாவ சொல்ற? நிஜமாவே வெளியே போலாமா? கண்டிப்பா.
ஆமாங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். எங்கே போகலான்னு நீங்களே சொல்லுங்கள், போயிட்டு வரலாம்.
எனக்கு ரொம்ப நாளா உன் கூட நைட்ல போய் சினிமா பார்க்கணும்னு ஆசை. தேட்டருக்கு போயிட்டு வரலாமா? Second show?
என்ன செகண்ட் ஷோவா? விளையாடுறீங்களா? இப்போ என்ன டைமு? 11 மணி. இந்நேரத்துக்கு எங்கெங்க செகண்ட் ஷோ போக முடியும்?
ஆமால, வேற எங்க போறது? ஏய், நீ டக்குன்னு வந்து கேட்டா எனக்கு எதுவும் தோணலடி.
சரி, பிளேஸு நான் சொல்லட்டா?
அனு, என்னடி ஆச்சு உனக்கு இன்னைக்கு? திடீர்னு இப்படிலாம் நடந்துக்கிற? நீ தான் இப்படி நடந்துக்கிறியான்னு எனக்கு ஒரே ஷாக்கா இருக்கு அனு.
நான் தான். நீங்கள் எத்தனை முறை என்னை வெளியே கூட்டிகிட்டு போய் லவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. நான் தான் இத்தனை நாளாக எதுக்கும் ஓகே சொல்லலை. அதான் இன்னைக்கு எனக்கு தோணுச்சு உங்கள் கூட வெளியே போகணுன்னு. ஆனால் பகலில் எங்கேயுமே போக முடியலையே, வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. இப்போவும் முகூர்த்த கால் நட்டாச்சு, இதுக்கப்புறம் வெளியே போகலாமான்னு எனக்கு தெரியல. அதான் நாம் நடந்தே போயிட்டு இந்த தெரு முக்கில் ஒரு குல்ஃபி கடை இருக்கும், ஞாபகம் இருக்கா? அந்த கடையில் போய் ரெண்டு பேரும் ஒரு குல்ஃபி சாப்பிட்டு வருவோமா?
வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவிலையுடையாய் தைப்பேனே, உனக்காக ஏதும் செய்வேன், நீ எனக்கென செய்வாயோ.
என்னங்க எதுக்குமே பார்த்துட்ருக்கீங்க?
இல்ல அனு, நானே கூப்பிட்டாலும் எங்கேயும் வரமாட்டேன். இன்னைக்கு நீயே வந்து அதுவும் நைட் டைம்ல குல்ஃபி சாப்பிட போலான்னு கூப்பிடுற. அதான் எனக்கு இது அனு தான் பேசுறாளான்னு ஒரே ஷாக்கிங்காக இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. சரி, நடந்து தானே போகிறோம், போகலாமா? அதுவும் அனு, இதுவரையும் நீ என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட குல்ஃபி சாப்பிடலாமான்னு கேட்குற. இது கூட நான் செய்ய மாட்டேனாடி. வா வா போகலாம்.
சரி வாங்க வாங்க.
ஆமா அனு, நெத்தியில பொட்டை காணோம், பொட்டுங்க.
ஓ, பொட்டு இல்லையோ? அச்சோ, நான் ரெடி ஆகிட்டு ஒரு அவசரத்தில் அப்படியே வந்துட்டேங்க, கவனிக்கவே இல்லை. சரி பரவாயில்ல வாங்க, இதில் என்ன இருக்குது?
ஆனா இதுக்கப்புறம் நீ எப்பயும் பொட்டு இல்லாம வரக்கூடாது சரியா? என் அனு எப்பயுமே பொட்டு வச்சிருக்கிறது தான் அழகே. எனக்கு அவளை அப்பதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேவா?
அப்போ இப்போ பிடிக்கலையா?
ஐயோ என் செல்ல குட்டி, இப்பயும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. ஜஸ்ட் நான் சொன்னேன் அவ்வளோதான்.